அண்ணாமலையை யாரும் வெளியேற்ற முடியாது அண்ணாமலை பாரதிய ஜனதா கட்சியுடைய மிகப்பெரிய சொத்து அவர் இப்போ தமிழகத்தில் அண்ணாமலையை வந்து வெளியேற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு அண்ணாமலையை யாரும் வெளியேற்ற முடியாது அண்ணாமலை பாரதிய ஜனதா கட்சியுடைய மிகப்பெரிய சொத்து அவர் பாரதிய ஜனதா கட்சியை தமிழகத்திலிருந்து அண்ணாமலை அவரும் யாரும் வெளியேற்ற முடியாது சார் தொடர்ந்து நீங்க அதாவது அரசியல் வந்து பல காலமா பல விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்கு சில கட்சிகள் கூட்டணி வைக்கிறாங்க அடுத்த தடவை வேற கட்சி மாத்தி கூட்டணி வைக்கிறாங்க அது எப்படி இருக்கலாம் ஆனா என்ன பொறுத்தவரை அரசியல் வந்து நாகரீகமான முறையில் பண்ணணும் தான் நான்

நேரே போய் மத்தியானம் எல்லாமே டின்னர் சாப்பிட்டு ஈவினிங் டின்னர்லாம் சாப்பிட்டு அதுவும் பிறகு தான் அங்கேருந்து போகலாங்க நாங்கள் அண்ணன் இபிஎஸ் மதிப்புக்குரிய அண்ணன் கேபி முதுசாமி அவர்கள் மதிப்புக்குரிய முன்னாள் அமைச்சர் உதயகுமார் அவர்கள் மதிப்புக்குரிய முன்னாள் அமைச்சர் அண்ணன் வேலுமணி அவர்கள் அதை வந்து அன்றைக்கி பேசி முடிச்சுட்டு போயிருக்காங்க அதுக்கு பிறகு தொடர்ந்து அடுத்த தேர்தல் வேலைகளில் ஈடுபடும் போது அதற்கான காரியங்களோடு செயல்படும் முடக்குவாதம் மூலம் உள்ளிட்ட நோய்களுக்கு சிறப்பு சிகிச்சை பெற ஸ்ரீவித்யா சித்தா மற்றும் வர்மா மருத்துவமனை அரியலூர்